அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்தத்ரக் அல் ஹாக்கிமிலே பதிவாக்கப்பட்ட ஹதீஸ். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அத்தானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்கள். வந்து 5 அட்வைஸ் எனக்கு பண்ணாங்க, 5 உபதேசங்களை எனக்கு செய்தார்கள். நல்லா கவனிக்கணும். உபதேசம் செய்யக்கூடியவர் யார் என்பது நமக்கு தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விண்ணுலகத்தின் தலைவர். அட்வைஸ் யாருக்கு செய்யறாங்க? அகிலங்களின் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அட்வைஸ் பண்றாங்க. 5 உபதேசங்கள். இந்த 5 உபதேசங்களை நாம் நினைத்தால் இத வாழ்க்கையில ஒரு இலக்கா வச்சுக்கிட்டாலே நமக்கு போதும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய முதல் உபதேசம், யா முஹம்மத் இஷ் மா ஷிஅத ஃபஇன்னக மையித்துன். முஹம்மதே, நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழுங்கள், நீங்க எப்படி வேணா வாழுங்க, நல்லவரா வாழுங்க, கெட்டவரா வாழுங்க, பெருமை பிடிச்சி வாழுங்க, பணிவாரவரா வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க, அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு வாழுங்க, அல்லாஹ்வை மறுத்து வாழுங்க, எப்படி வேணா நீங்க வாழ்ந்துகிட்டு இருங்க. ஆனா ஃபஇன்னக மையித்துன், நீங்க மௌத்தாவீங்க. நீங்க ஒரு நாள் என்ன செய்வீங்க? மௌத்தாவீங்க. இந்த மௌத்துக்கு பின்னால் நீங்க எப்படி வாழ்ந்தீங்கன்றது தெளிவாகுமா இல்லையா? நீங்க எப்படி வாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, ஃபஇன்னக மையித்துன், மௌத்தானதுக்கு பின்னாடி கண்டிப்பா உங்களுக்கு கேள்வி கணக்கிற்கு பரேடு இருக்கின்றத மிக தெளிவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரை வரியில் புரிய வைக்கிறார்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக வாழ்ந்தாலும் சரி, எல்லோருக்கும் மௌத் என்பது இருக்கிறது. கடவுளை மறுப்பவன் கூட இந்த உலகத்தில் இருக்கின்றான், ஆனால் மரணத்தை மறுப்பவன் இல்லை. கண்டிப்பா ஒரு நாள் மௌத்தா போறோம் அப்படின்றது அவனும் தெரிஞ்சுதான் வச்சிருக்கிறான். கடவுளை பல கடவுள் கும்பிடுபவன் இருக்கின்றான், ஆனால் கண்டிப்பா ஒரு நாள் மௌத் இருக்கு அப்படின்றத விளங்கிதான் வச்சிருக்கிறான். அதைத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நபியே முஹம்மதே, நீங்கள் எப்படியும் வாழுங்கள், ஆனால் நிச்சயமாக நீங்கள் மௌத்தாவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போ மௌத்தை நீங்கள் மறந்ததுனாலதான் எப்படியும் வாழலாம்ன்ற தாட் வருது. மௌத்தை மட்டும் ஒருவர் நினைவில் வைத்திருந்தால் கண்டிப்பாக இப்படித்தான் வாழ வேண்டும், அல்லாஹு தஆலா இப்படித்தான் கட்டளையிட்டிருக்கின்றான் என்ற நினைப்பு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கண்டிப்பாக வந்திருக்கும். ரெண்டாவது அட்வைஸ் பண்றாங்க, ரெண்டாவது உபதேசம், வஹ்பிப் மா ஷிஅத, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நேசியுங்கள், நீங்கள் நாடியவரின் மீது பிரியம் வையுங்கள், நீங்கள் நாடியவரின் மீது அன்பு காட்டுங்கள். ஃபஇன்னக மஃபாரிகுஹு, ஆனால் ஒரு நாள் அவரை விட்டு நீங்கள் பிரிக்கப்படுவீர்கள்.
மஃபாரிகுஹு, யாரை வேண்டுமானாலும் நீங்கள் நேசித்துக் கொண்டிருங்கள், யாரை வேண்டுமானாலும் நீங்கள் பிரியப்படுங்கள், ஆனால் ஃபஇன்னக மஃபாரிகுஹு, நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அவரை விட்டு நீங்கள் பிரிக்கப்படுவீர்கள். நம்பர் மூன்றாவது உபதேசம், வஅமல் மா ஷிஅத, நீங்கள் நாடியதை செய்து கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன சொல்றாங்க? நீங்க தொழுங்க, தொழாம இருங்க, நோன்பு வையுங்க, நோன்பு வைக்காம இருங்க, நீங்க எப்படி இருந்தாலும் சரி, ஃபஇன்னக மஜ்ஸியுன் பிஹி, கண்டிப்பாக அதற்காக நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்கள். நீங்க என்ன செய்றீங்கன்றத நிதானமா புரிஞ்சு செய்யுங்க. நீங்க தொழுதால் நன்மை இருப்பதை போன்று நீங்கள் தொழாமல் விட்டால் அதற்கான தண்டனையும் இருக்கும். நீங்கள் தெருவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை தூர போட்டால் அதற்காக அல்லாஹ் தஆலா நன்மை கொடுப்பதை போன்று நீங்கள் சாதாரணமாக நினைத்து செய்யக்கூடிய அற்பமான பாவம் என்று நினைத்து செய்யக்கூடிய அந்த பாவத்திற்கும் தண்டனை இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க, எந்த ஒரு நன்மையையும் அற்பமாக கருதி அந்த நன்மையை செய்யாம விட்டுறாதீங்க, கண்டிப்பாக அதுக்கு நன்மை இருக்கு. அதே போன்றுதான் எந்த ஒரு பாவத்தையும், இது ஒரு சின்ன பாவம் தானேங்க, நாங்கெல்லாம் பெருசாவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்கெல்லாம் தண்ணியா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்கெல்லாம் கஞ்சாவா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி அடிக்கிறவனுக்கு கஞ்சா அடிக்கிறது பெருசு, அப்படிதானே? தண்ணி அடிக்கிறவருக்கு கஞ்சா அடிக்கிறது பெருசு, தம் அடிக்கிறவருக்கு தண்ணி அடிக்கிறது பெருசு. ஏன்பா நான் தண்ணி எல்லாம் அடிக்கிறது இல்லைங்க, தம்மு மட்டும் தாங்க. பாக்கு போடுறவருக்கு தம் அடிக்கிறது பெருசு, நான் தம்மெல்லாம் அடிக்கிறது இல்லைங்க, பாக்கு மட்டும் தாங்க. அற்பமாக நீங்கள் எதை நினைத்து செய்கின்றீர்களோ பாவம், இதெல்லாம் இருக்கும் இல்ல, இதெல்லாம் பெரிய பாவம். நான் உதாரணத்துக்காக சொன்னேன், பாக்கு போடுறது தம் அடிக்கிறது ஹராம், அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட பாவங்கள். இதை செய்வது மகா குற்றம், நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நான் சொன்னது உவமையா உதாரணமா சொல்றேன். அற்பமாக கருதி அடுத்தவர்களை முறைப்பதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவர்களை திடீரென்று ஒரு வார்த்தை திட்டிடுறது, அடுத்தவர்கள் கிட்ட போய் பேசுவது, நீங்க உண்மை சொல்றீங்க அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஆனா நீங்க அவர்கிட்ட போய் பேசிட்டு வந்துட்டீங்க. இது போன்ற துரோகங்கள் ஏதோ ஒண்ணு, நீங்க சிறிய பாவம் என்று நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு பாவத்தையும் நீங்க செஞ்சிடா. நன்மையான காரியங்கள் சிறியதாக இருந்தாலும் பாவமான காரியம் சொற்பமானதாக இருந்தாலும் கண்டிப்பாக அதற்கும் நன்மை கொடுக்கப்படும், இதற்கும் தண்டனை கொடுக்கப்படும் என்பதை கண்டிப்பாக விளங்க வேண்டும். அதே போன்று நான்காவது உபதேசமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்கிறார்கள், யா முஹம்மத் வஅலம் அன்ன ஷரஃபில் முஃமின், அறிந்து கொள்ளுங்கள், ஒரு முஃமினுடைய சிறப்பு என்பது, முஃமினை பற்றி இங்கு பேசல, முஃமினாக இருப்பவரில் சிறந்த முஃமின், முஃமினுடைய சிறப்பு என்பது கியாமுல் லைல், இரவில் நின்று தொழுவது.
இரவு நேரங்களில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக அந்த நேரத்தை ஒதுக்குவதற்கு தான் முஃமினுடைய சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய பெரும்பாலான இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம், இஷாவுக்கு பிறகு அவர்கள் முற்றூருக்கு சென்றால் திரும்பி வருவதற்கு 2-3 ஆகுது. இப்ப இவர்களுடைய சிறப்பு இவ்வளவு நேரம் கழிப்பார்கள். ஆனால் என்றாவது ஒரு நாள் அதையே அல்லாஹுக்காக முன்னேரத்தில் உறங்கி பின்னேரத்தில் 3 மணிக்கு எழுந்து ரப்புல் ஆலமீனுக்காக 1 மணி நேரம் நான் செலவு செய்கின்றேன் அப்படின்ற இளைஞர்களை காண்பது மிகவும் அரிதாகிவிட்டது. ஆனால் இரவு நேரம் முழுக்க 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 விடிய விடிய அந்த தஹஜ்ஜுத்து வரைக்கும், தஹஜ்ஜுத் நேரம் வரைக்கும் பொழுதுபோக்கிலே, பொழுதுபோக்கின் அம்சத்திலே வெட்டியாக பேசி பேசி நேரங்களை கழித்து விட்டு எப்போது அல்லாஹு தாலா அங்கிருந்து அர்ஷிலிருந்து முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ, கரெக்டா அந்த நேரத்துல இவங்க பெட்டுக்கு போறாங்க தூங்குறது. எப்படிப்பட்ட காலத்தில் நாம் வாழ்கிறோம். அல்லாஹு தாலா என்னிடத்தில் கேட்பவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா? என்னிடத்தில் தௌபா செய்பவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா? என்னை அழைப்பவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா? அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிக்கின்றேன், அவர்களுடைய அழைப்பிற்கு பதிலளிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா தனது இரு கரங்களையும் இப்படி காட்டி அழைக்கக்கூடிய நேரத்தில் இவர்கள் அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, வெட்டியா முழிச்சாலும் முழிப்போமே தவிர இந்த நேரத்தில் நாங்கள் முழிக்க மாட்டோம் என்று படைக்குக்கு செல்லக்கூடிய எத்தனை இளைஞர்கள் நம்முடைய ஊர்களில் நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும், மனமாற்றத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கட்டும். இப்ப அதைத்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு முஃமினுடைய சிறந்த பண்பு என்பது இரவிலே நின்று வணங்குதல். ஐந்தாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், வஇஸ்ஸஹு, அந்த முஃமினுடைய கண்ணியம் என்று ஒன்று இருக்கிறது. வஇஸ்ஸஹு, ஒரு முஃமினுடைய கண்ணியம் என்பது வஸ்தக்னாஹு அனின் நாஸ், மக்களை விட்டு தேவையற்றவனாக இருப்பது, அல்லாஹ்விடத்தில் தேவை உடையவராக இருப்பது, மக்களிடமிருந்து தேவை அற்றவனாக இருப்பதுதான் ஒரு மனிதனுடைய ஆகச் சிறந்த ஒரு முஃமினுடைய சிறப்பு என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப சொல்கின்றோம். அல்லாஹு தாலா எதை நமக்கு கொடுத்தானோ அதை மட்டும் வைத்து வாழ பழகுவது என்பது ஆக சிறந்த பண்பு. அல்லாஹு தாலா நமக்கு எதை கொடுத்தானோ அதை பொருந்திக் கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்வது என்பது மிக சிறந்த பண்பு. எது தனக்கு தேவைப்பட்டாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அடியார்களாக நாம் மாற வேண்டும். தினம் தினம் அல்லாஹ்விடத்திலே தேவை உடையவர்களாக இருக்க வேண்டும். மனிதர்களை விட்டு தேவை அற்றவர்களாக இருக்க வேண்டும்.
எப்போதும் மனிதர்களிடத்தில் தேவையுடையவர்களாக சென்றுவிடக் கூடாது. அது ஒரு முஃமினுடைய கண்ணியம் இல்லை என்பதை மிக அழகாக இந்த இடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த இந்த 5 உபதேசங்களை நாங்கள் காணுகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சுருக்கமாக 2 விஷயங்களை நான் சொல்லி முடிக்கின்றேன். உலகத்தில் வாழக்கூடிய இந்த காலத்தில் பெரும்பான்மையான மக்களிடத்தில் அவரவர்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு லட்சியம் இருக்கிறது. நாங்கள் எதை செய்ய வேண்டும், நான் இப்படி ஆகணும், நான் அப்படி ஆகணும், நான் இதை செய்யணும், நான் அதை செய்யணும். ஆனால் லட்சியத்தையும் சேர்த்தே அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துட்டான். நம்மளை சும்மா படைச்சிட்டு ஒன்றும் விடல. நீங்க போய் உங்களுடைய லட்சியத்தை தேடிக்குங்க, நீங்க போய் உங்களுடைய இலக்கை தேடிக்குங்க, அப்படிலாம் சொல்லி எல்லாம் விடல. நம்மை படைக்கும் முன்பாகவே உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய ஏம் குறிக்கோள் என்ன என்பதையும் சேர்த்து தான் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கிறான். இதை மறந்துவிட்டு உலகத்தில் நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறார்கள், அல்லது நிறைய ஆசிரியர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்கிறார்கள், உங்களுடைய ஏம், உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம். முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் தான், முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான். இதை அல்லாஹு தஆலா சேர்த்துத்தான் படைத்தான், அதை சொல்லித்தான் அனுப்பினான். முஸ்லிம்களுக்கான லட்சியம் குறிக்கோள் என்பது மௌத். மௌத் தான் முஸ்லிம்களுடைய லட்சியம். நல்லா புரிஞ்சுக்கணும், நான் என்ன சொல்றேன்றதை நல்லா விளங்கிக்கணும். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களை வாழ்வதற்காக மட்டும் படைக்கவில்லை, உங்களை மௌத்தாக்குவதற்காகவும் தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இந்த உலக வாழ்க்கையினுடைய படைப்பே உங்களை மீண்டும் மௌத்தாக்குவதற்காகத்தான். நல்லா புரிஞ்சுக்கணும், வாழ்ந்துட்டு நாம மௌத்தாகல, வாழ்வதே மௌத்தாவதற்குத்தான், மௌத்தாவதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மௌத்துக்கு பின்னால் எப்படி நம்மளுடைய கூலிகள் இருக்க போகின்றது என்பதை இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை தீர்மானிக்க போகின்றது. இதைத்தான் அல்லாஹு தாலா லட்சியம் என்றும் குறிக்கோள் என்றும் சொல்கின்றார். ஒரு முஃமினுடைய லட்சியம் என்பது அல்லாஹுடைய பொருத்தம், ஒரு முஃமினுடைய இலக்கு என்பது அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைவது, ஒரு முஃமினுடைய குறிக்கோள் என்பது அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெறுவது, நாளை மறுமை நாளையில் அடைவது என்பது கோல் அச்சீவ் பண்ணுவது என்பது அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட்டு அவனுடைய ரஹ்மத்துக்கு சொந்தக்காரர்களாக அவனுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக மாறி சொர்க்கத்திற்குள் செல் என்று அல்லாஹு தஆலா அனுப்பியதற்கு பின்னால் இன்றைய தினம் உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், லா அஸ்ஹது அலைக்கும் அபதா, உங்கள் மீது எப்போதும் என்னுடைய கோபம் கிடையாது என்று அல்லாஹு தஆலா சொல்வானே, இதுதான் ஒரு முஃமினுடைய லட்சியம், இதுதான் ஒரு முஃமினுடைய இலக்கு. இதற்காகத்தான் ஒரு முஃமின் உலகத்தில் வாழ வேண்டுமே தவிர இதையெல்லாவற்றையும் மறந்துவிட்டு இவர் ஒரு லட்சியத்தை, இவர் ஒரு குறிக்கோளை, இவர் ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு வாழ்வதெல்லாம் ஒரு முஃமினுக்கு, ஒரு முஃமினுடைய உகந்த செயல்பாடு அல்ல. எதை அல்லாஹ்வே லட்சியமாக குறிக்கோளாக செய்து காண்பித்தானோ அதுதான் நமக்கான லட்சியமாக குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடைசியான ஒரே ஒரு செய்தி, ஒரு இமாம் இந்த உலக வாழ்க்கையையும் மரணத்தையும் மறுமையையும் நமக்கு தெளிவாக ஒரு உதாரணத்தோடு சுட்டி காட்டுகின்றார். ஒரு மனிதன் காட்டுக்குள் ஓடுகிறான். ஒரு மனிதன் காட்டுக்குள் ஓடுகின்றான். அவனை ஒரு சிங்கம் விரட்டி கொண்டு வருகின்றது. இந்த சிங்கத்திடமிருந்து தப்பிப்பதற்காக அவன் வேகமாக ஓடுகின்றான், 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 ஓடிக்கிட்டே இருக்கிறான். கடைசி வரைக்கும் நான் ஸ்டாப்பா ஓடுறான், நிக்க முடியல, எங்கேயுமே இடம் இல்லை, சிங்கம் விரட்டிக்கிட்டு வருது. அப்போ போகக்கூடிய நேரத்தில் கடைசியில போய் பார்த்தா ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணறுல குதிச்சிடலாம், இந்த கிணறுல குதிச்சிட்டோம் அப்படின்னா சிங்கம் வராது, சிங்கம் தண்ணியில குதிக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சு கிணத்தை போய் எட்டி பார்த்தா கிணத்துல தண்ணி இல்லை. கிணறு பாலடைஞ்ச கிணறு. பாலடைஞ்ச கிணறு மட்டும் இல்லாம அந்த கிணத்துக்குள் எல்லா விஷ ஜந்துகளும் இருக்குது. பாம்பு, தேலு, பூரா, பாச்சா எல்லாமே அந்த கிணத்துக்குள்ள இருக்கு. இப்போ உள்ள இறங்கவும் முடியாது, குதிக்கவும் முடியாது. சிங்கம் மிரட்டிக்கிட்டு வருது, பக்கத்துல வந்துருச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம பாத்துக்கிட்டு இருந்த நேரத்துல பக்கத்தில் இருந்த ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்துடைய விழுது நேரா இந்த கிணத்தினுடைய நடுவு பகுதியில வந்து இப்படி தொங்கிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டு ஸ்டெப் பேக்ல ஓடி வேகமா முன்னாடி ஓடி வந்து கிணத்துடைய செவுரு மேல காலை வச்சு தாவி அந்த விழுதை போய் பிடிச்சுக்கிட்டான். இப்ப அந்த விழுதை பிடிச்சுக்கிட்டு இவன் தொங்கிட்டு இருக்கிறான். இவனை சுற்றி மிகப்பெரிய கிணற்றினுடைய சுற்றுச்சுவர் இருக்குது. சிங்கம் விரட்டிக்கிட்டு வந்துச்சு, வந்து பார்த்துச்சு. சிங்கத்தால பாய முடியாது, பாஞ்சி பிடிச்சி அது விழுந்துரும். சிங்கம் அப்படியே சுத்தி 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 பார்த்துச்சு கிணத்தை, ஒரு மூலையில உட்காந்துருச்சு. எப்போ நீ இறங்கி வரியோ வா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருச்சு. இப்போ இவன் விழுத புடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறான். கிணத்துக்கு கீழே ஏகப்பட்ட விஷ ஜந்துக்கள். இப்படி தொங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல திடீர்னு சொல்லி பார்த்தா இவன் எந்த விழுத பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறானோ அந்த விழுதை வெள்ளை எலியும் கருப்பெலியும் மாறி மாறி கடிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் இந்த எலி கடிக்குது, கொஞ்ச நேரம் அடுத்த எலி கடிக்குது, கொஞ்ச நேரம் வெள்ளை எலி, கொஞ்ச நேரம் கருப்பு எலி, மாறி மாறி இவனுடைய விழுதை கடிச்சுக்கிட்டு இருக்கு. இவன் புரிஞ்சுக்கிட்டான், ஆஹா இந்த பக்கம் சிங்கம், கீழே விழுந்தா கிணறு, நம்ம எதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறோமோ இந்த வெள்ளை எலி கருப்பு எலி எப்படி இருந்தாலும் நம்ம சாக போறது உறுதி அப்படின்றத நியத் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளுடைய உயிர் போக போகின்றது, அது எப்படியோ ஒரு வழியா போக போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டான். இப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த பதட்டமான நிலையில, பதட்டமான இந்த சூழல்ல, இந்த வெள்ளை எலி கருப்பு எலிக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு கிளையில தேன் கூடு, அந்த தேன் கூட்டிலிருந்து சொட்டக்கூடிய தேன் லீக் ஆகி சொட்டுது. அது அப்படியே இவனுக்கு நேரா சொட்டுன உடனே நேரடியா நாக்க நீட்டி அதை சுவைக்கிறான். அப்படி இவன் மேலதான் அந்த தேன் சொட்டுது.
அந்த தேனை சுவைத்த ஒரு சொட்டு, ரெண்டு சொட்டு, நாலு சொட்டு தேனை சுவைக்கும் போது சிங்கத்தையும் மறந்துட்டான், இந்த கீழே இருக்கிற கிணறையும் மறந்துட்டான், வெள்ளை எலி கருப்பெலி மாறி மாறி கடிச்சுக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துல விழ போறோம், இதையும் மறந்துட்டான். இந்த தேனுடைய ஒரு சொட்டு ரெண்டு சொட்டில் எப்படி இந்த எல்லாவற்றையும் மறந்தானோ, இப்படித்தான் இந்த மனிதனுடைய உலக வாழ்க்கைக்கு அந்த இமாம் உதாரணமாக காட்டுகிறார்கள். விரட்டி கொண்டு வந்த சிங்கம் இவனுடைய மவுத், இவனுடைய மவுத் இவனுக்கு பின்னாடியே இருக்கு. அது எங்க போனாலும் விடுறதா இல்ல. நீங்க எங்கெல்லாம் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் மவுத் இருக்கும். இன்னும் சொல்ல போனா சில நேரத்துல உங்களுக்கு முன்னாடி மலக்குல் மௌத் ஆஜரா இருப்பார். அப்பதானே அந்த டைம் படி எடுக்க முடியும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இவர் டூர் போறாரு, இவர் சுற்றுலா போறாருன்னு சொல்லிட்டு சவுதிக்கு சம்பாதிக்க போயிருக்கிறார். மவுத் ஆனா சவுதியில நிகழும். இப்ப ரீசன் என்னன்னாக்க இவர் சவுதிக்கு போனது மவுத்துக்காக, நம்முடைய பார்வையில சம்பாதிக்கிறதுக்கு. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல இவருடைய மௌத் சவுதியில இருக்கு. நம்மளுடைய பார்வையில இவர் ஊட்டிக்கு கொடைக்கானலுக்கு டூர் போயிருக்கிறாருன்னு சொல்லிட்டு திடீரென்று பஸ் உருண்டது, மலை மேலிருந்து கீழே விழுந்தது, இத்தனை பேர் பலி. நம்மளுடைய பார்வையில டூர், ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல இவங்க போனதே அந்த மௌத்துக்காகத்தான். இப்ப எங்கெல்லாம் இப்படி மரணம் நிகழ்கிறதோ நல்லா நீங்க யோசிக்குங்க. நம்முடைய பார்வைதான் வேறே தவிர அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு சரியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப மௌத் அவருக்கு பக்கத்திலேயே, மௌத்துடைய மடியில தான் இவர் இருக்கிறார். இப்போ விரட்டி வந்த சிங்கம் இவருடைய மௌத், கீழே இருக்கக்கூடிய அந்த கிணறு, அந்த நெட்வாக்கலி, அந்த பாம்பு, தேலு, பூராம், பாச்சான், இவையெல்லாம் இவருடைய கபர். பூமிக்கு மேல் வாழக்கூடிய மனிதன் கண்டிப்பாக ஒரு நாள் பூமிக்குள் புதைக்கப்படுவான் என்பதை உணர்த்தும் விதமாக அவருடைய கபரை அவன் மறக்கின்றான். அதே போன்று வெள்ளை எலியும் கருப்பெலியும் மாறி மாறி கடிச்சுக்கிட்டு இருந்தது. இதுதான் இவருடைய ஆயுட்காலம். எவ்வளவு நேரத்துல அந்த எலி கடிச்சு முடியும்? இரவு பகல், இரவு பகல். காலையில எந்திரிக்கிறான், நைட் ஆயிடுது. நைட்டு தூங்குறான், காலை, காலை எந்திரிக்கிறான், மறுபடியும் நைட், நைட் ஆகுது காலை, மாறி மாறி இவருடைய ஆயுள் காலத்தில் கழிந்து கொண்டே இருக்கிறது. 60 வருஷம், 40 வருஷம், 30 வருஷம் யோசிச்சு பாருங்க. தங்களுடைய 40 வருஷம் எப்படி கழிந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. தங்களுடைய 30 வருடங்கள் எப்படி கழிந்தது? ஒரு நொடி பொழுதுல நீங்க யோசிச்சிடலாமா இல்லையா? ஒரு நொடி பொழுதில் உங்களுடைய 30 வருடத்தை நீங்க யோசிச்சு முடிச்சிடலாம். ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில் இப்படித்தான் கழிந்திருக்கிறது. ஒரு நொடி பொழுதில் சக்ராத்துடைய ஹாலத்தில் இருக்கும் போதும் உங்களுடைய 60 ஆண்டு காலத்தை நீங்கள் யோசிப்பீர்கள். ஒரு நொடி பொழுதில் இப்படி முடிஞ்சு போச்சே என்று நீங்கள் யோசிப்பீர்கள். ஆனா அப்ப எந்த ஃபாய்தாவும் இருக்காது. இப்படித்தான் கபரை ஒரு மனிதன் மறக்கின்றான், ஆயுள் காலத்தை மறக்கின்றான். இப்படி எல்லாவற்றையும் உலகம் என்ற ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு தேன் என்ற அந்த இன்பத்தில் சுற்றி இருக்கக்கூடிய மௌத், கபர், தன்னுடைய ஆயுள் காலம் முடிந்து கொண்டிருக்கிறது, கரைகிறது என்ற எல்லாவற்றையும் மறந்தவனாக மனிதன் இருக்கின்றான் என்பதை இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், வாழ்வதற்காக வாழவில்லை, மௌத்தாவதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கையை தவிர இப்போது வாழக்கூடிய வாழ்க்கை என்பது பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றோம், சோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹினுடைய கட்டளைப்படி வாழ்கின்றோமா, அல்லாஹுக்கு மறுத்து வாழ்கின்றோமா என்பது நம்மிடையே பரீட்சையை அல்லாஹு தஆலா சோதித்துக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு நபர்களும் எக்ஸாம் ஹாலிலே அமர்ந்து பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றோம் என்பதை நிதானமாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா எப்படி சொல்லியிருக்கின்றானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லி இருக்கின்றார்களோ அதன் அடிப்படையில் வாழ்ந்து மௌத்தாகக்கூடிய நபர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கிருள் புரிவானாக. நம்முடைய மௌத் அல்லாஹ்வை மறந்த நிலையிலோ, அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்ட நிலையிலோ இப்படிப்பட்ட மௌத்தாக இல்லாமல் அல்லாஹ்வை நினைத்த நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்களாக, அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட்டவர்களாக நம்முடைய மௌத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.